அந்த அளவை காப்பாற்றுறதுக்காக செயற்கையாக எவற்றையும் உள்ளே நுழைக்க வேண்டிய கட்டாயம் இந்த சகஸ்ரநாமத்தில் அமையவில்லை என்பது அதனுடைய இன்னொரு தனித்த சிறப்பு. அப்புறம் சில நாமாக்களை படிக்கிற போது அது சேர்ந்து ஒரு 3-4 நாமாவை சேர்த்தும் படிக்க முடியும், தனியாக ஒரு நாமம்னு படிக்க முடியும். இதில் என்ன அழகு அப்படின்னு கேட்டால், அதை சேர்த்து படிக்கிற போது அது எல்லாம் சேர்ந்து ஒரு நாமா மாதிரி ஒரு அழகாக வரும். பிரித்து கொண்டு விட்டால் அது 3 நாமம் 4 நாமம் அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வரும். சுதா சாகர மத்தியஸ்தா காமாட்சி காமதாயினி அப்படின்னா அமிர்தக்கடலின் நடுவில் இருக்கிறவள், அழகான கண்களை உடையவள், விரும்பியவற்றை அளிப்பவள். இதை எப்படி சேர்த்து படிக்கலாம்? அமிர்தக்கடலின் நடுவில் இருந்தபடி அழகான கண்களால் பக்தர் விரும்பியவற்றை அளிக்கக்கூடியவள். அப்போது 3 நாமம் இருக்குன்னு பிரிச்சும் படிக்கலாம், சேர்த்து படித்தால் அதற்கு ஒரு அருமையான அழகு வரக்கூடிய தன்மை. சில நாமங்கள்ல அது மாதிரியான அற்புதம் அமைந்திருப்பது லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கிற இன்னொரு தனித்த சிறப்பு. பிறகு ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் மந்திர சக்தி அல்லது மந்திர ஆற்றல் என்பது உள்ளே ஒளிந்திருக்கிறது. ஏன்னா அது எந்த குணத்தை அல்லது எந்த இயல்பை அம்பிகை இடத்தில் இருப்பதாக வர்ணிக்கிறதோ, நமக்கு சொல்லுகிறதோ, அந்த நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லுகிற போது அதே இயல்பை அதே குணத்தை நமக்கு அது ஏற்படுத்துகிறது. லலிதா சகஸ்ரநாமம் ஜெபிக்கிறவர்கள் அதற்குரிய அழகு, அதற்குரிய தன்மை, அதற்குரிய ஆற்றல் இவை பெறுகிறார்கள். காரணம், அது வெறும் நாமங்கள் அல்ல, வெறும் வரிசை அல்ல, பெயர்களுடைய பட்டியல் அல்ல. இப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து அட்டண்டன்ஸ்னு ஒன்று எடுப்பாங்க, வரிசையாக அட்டண்டன்ஸ் எடுத்துக்கிட்டே வருவாங்க. அட்டண்டன்ஸில் எந்த தெய்வீகத்தன்மையும் இருக்கவே முடியாது. அதுக்கு அது ஃபில்லப் ஆகலேன்னு சொன்னால் பரீட்சை எழுத முடியாது அப்படிங்கிற ஒரு நல்ல அதிர்ஷ்டம் உண்டே ஒழிய மற்றபடி அதில் ஒன்றும் பெரிய சிறப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அட்டண்டன்ஸ் வரிசையாக ஒரு ஆசிரியர் எடுக்கிறாருன்னா அதுக்கு ஏதாவது புண்ணிய பலன் உண்டா அப்படின்னா இல்லை. இது 1000 நாமாக்களுடைய பட்டியல்னு பொருள் அல்ல. ஒவ்வொரு நாமமும் மந்திர சக்தி உடையது. நாமத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொன்னாலேயே மனிதன் இறைவனை பூரணமாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அந்த நாமத்தை உச்சரிக்கிற போது அவனுக்கு ஒரு நன்மை நடக்கிறது. தாயுமானவர்னு ஒரு பெரியவர் பாடினார், நின் நாமமே உச்சரித்திடும் அடியார் நாமமே உச்சரிக்க வசமோன்னு கேட்டார். உன்னுடைய நாமத்தை நேராக சொல்றதுக்கு எனக்கு சக்தி இல்லை, ஆனால் உன்னுடைய நாமத்தை சொல்லுகிற அடியவர்கள் நாமத்தை சொல்லவாவது எனக்கு தகுதி உண்டா என்று கேட்கிறார். அப்படியானால் அந்த நாமத்தை சொல்வதில் இருக்கிற அந்த மகிமை பெருமை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சக்தி உபாசனுடைய பிரதானமான தேவதை லலிதை.
இந்த லலனம் அப்படின்னு சொன்னால் அது விளையாட்டுன்னு பொருள். லலனம் அப்படின்னா எப்போதும் விளையாடி கொண்டே இருக்கிறவள் லலிதை. எப்போதும் விளையாடி கொண்டே இருக்கிறவள்னு சொன்னால் என்ன பொருள் அப்படின்னா, விளையாட்டு என்பது ஆனந்தத்தை விளைவித்து கொண்டே இருப்பது. இந்த உலகத்தில் எப்போதும் சந்தோஷத்தை தரக்கூடியதற்குத்தான் விளையாட்டு அப்படின்னு பேர். இப்போ கம்பன் கூட கடவுள் வாழ்த்து பாடுகிற போது அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அப்படிங்கிறார். அம்பலத்தில் ஆடுகிற நடராஜர் நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறார், ஆனந்த தனிக்கூத்தாடும் நாதன் அப்படிங்கிறார். ஒரு கூத்தாடுகிறார். அப்ப என்ன அர்த்தம்? சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி. மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு பலவிதமான வழிமுறைகள் உண்டு. அதில் சிவபெருமான் கூத்தாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். அப்படி லீலா வினோதம் என்று சொல்லி லீலா விபூதியாக இந்த பிரபஞ்சத்தை உண்டு பண்ணி பல கோடி உயிர்களை எல்லாம் அதில் தோற்றுவித்து அவைகள் இன்ப துன்பம் என்கிற மாயா வலையில் சிக்கி பலவிதமான அந்த உலக நன்மைகளையும் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து அவை விளையாட அவற்றை சாட்சி மாத்திரமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விளையாட்டை நடத்தி கொண்டிருப்பதால் லலிதை என்று சொன்னால் விளையாடி கொண்டிருக்கிறவள் என்பது பொருளாகிறது. அவளை பொறுத்த வரைக்கும் இந்த விளையாட்டு. இப்போ ஒரு பொம்மைக்கு வேணா வலிக்கலாம், பொம்மைனா இப்போ நமக்கு வேணா வலிக்கலாம், நமக்கு ஒரு வருத்தம் இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னு. ஆனால் ஒரு பொம்மையை வைத்துக்கொண்டு விளையாடுகிற குழந்தைக்கு அந்த பொம்மைக்கு ஏதாவது வலிக்கும் அப்படிங்கிற மாதிரியான உணர்வு கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே விளையாட்டு தான், எல்லாமே கற்பனை தான். ரொம்ப டீப்பாக யோசிச்சு பார்த்தா நம்ம வாழ்க்கையே ஒரு வெறும் விளையாட்டு தான். அதில் ஒன்றும் பெரிய அர்த்தமெல்லாம் கிடையாது. ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணால் நம்ம வாழ்க்கைக்கு ஒன்றும் அர்த்தமே கிடையாது. தாத்தா பிறந்தார் செத்தார், தாத்தாக்கு தாத்தா பிறந்தார் செத்தார், தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா பிறந்தார் செத்தார், எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்மளும் போகிறோம். நம்ம போகிறோம்னு தெளிவாக தெரிஞ்சால் கூட என்னென்ன அடாவடித்தனம் பண்ணுமோ அத்தனையும் பண்ணிவிட்டு தான் போவோம். ரொம்ப டீப்பாக யோசிச்சா என்ன எல்லாத்தையும் மொத்தமாக கணக்கு பார்த்தா ஒன்றுமே கிடையாது, என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போ ராத்திரி படுக்கிறோம், காலம்பரை என்ன நடக்கும்லாம் ஒன்றும் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. இது ஒரு விளையாட்டு. ஆனால் இதை விளையாட்டுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு தைரியம் கிடையாது. இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்குவோம். சில பேர் விளையாட்டையே சீரியஸாக எடுத்துக்கிறா, அது இன்னும் அதோட பெரிய கொடுமை. இந்த டெஸ்ட் மேட்ச்லாம் நடக்கும்போது பார்த்தா சில பேர் அதில் அந்த அது கிரிக்கெட் தானே, அது சாதாரண டெஸ்ட் மேட்ச் நம்ம நடந்துட்டு இருக்கு, அந்த பல்லை கடிக்கிறதும் நகத்தை கடிக்கிறதும். சில பேர் நின்றுக்கிட்டே தான் மேட்ச் பார்ப்பான். ஏ நான் உட்காந்து பார்த்தா இவன் தோற்று போயிடுவான்மா, இது என்ன கணக்குன்னே தெரியாது. இவன் உட்காந்து பார்த்தா அவன் தோற்று போயிடுவானா. அதனால் நான் நின்றுக்கிட்டு இப்படிலாம் ஒரு பிரார்த்தனை நின்றுக்கிட்டே பார்க்குறேன். எனக்கு அதெல்லாம் விட பெரிய ஆச்சரியம், ஆச்சரியத்தில் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, கிரிக்கெட் மேட்ச்சில் ஒருத்தன் தோற்று போயிட்டான் அப்படின்னா பல பேர் போச்சு போச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு சோகமாக உட்காந்துருக்கா. எது கிரிக்கெட் மேட்ச்சில் தோற்று போனதுக்கு இவ்வளோ வேதனைப்பட்டு சாப்பிடக்கூட மாட்டேங்கிறான். பல பேர் வேண்டாம் சாப்பாடு, எங்கால் தோற்று போயிட்டான் அப்படிங்கிறான். ஆனால் நியூஸில் வந்து குண்டு போடுறது காட்டுறான். அப்படி குண்டு போடு, நல்லா போடு, அதை ரசித்து பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறா, போட அவன் தலைமையில போடு, போட அவன் தலைமையில அப்படின்னு ரசித்து பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு புரியவே இல்லை. ஒரு விளையாட்டில் தோத்துட்டதை இவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கிறான். ஆனால் ஒரு போர்க்களத்தில் நடக்கிற கொலையை விளையாட்டை விட ஈஸியாக எடுத்துக்கிறான்.
எவ்வளவு மனிதர்கள் குழம்பி போயிருக்கிறார்கள் பாருங்கள். ரொம்ப டீப்பாக நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற எல்லாமே வெறும் சுழற்சி தான். என்ன சுழற்சி? இப்போ நம்ம எதை குப்பைன்னு தூக்கி போடுறோமோ அந்த குப்பை என்ன ஆகும்னா பூமிக்குள்ளே போய் மக்கி அப்படியே அந்த மக்கினது உரமாக மாறி உள்ளுக்குள்ளேருந்து மறுபடியும் ஒரு உயிர்ப்புள்ள தாவரமாக வெளியில் வந்துடும். அது அழியவே இல்லை, அது சுழற்சிக்குள்ளே போகிறது. ஒன்று இன்னொன்றாக மாறி, இன்னொன்று இன்னொன்றாக மாறி, இன்னொன்று இன்னொன்றாக மாறி ஒரு வட்டம். நேராக மழை பெய்யறது, நதியாக ஓடுறது, செடிக்குள்ளே வர்றது, கொடிக்குள்ளே வர்றது, திரும்ப அது தண்ணியாக போய் சாக்கடையாக போகிறது, அப்படியே கடலுக்குள்ளே போகிறது, கடல் ஆவியாகிறது, மேகமாறுது, மழையாறுது, ஒரு வட்டம். எல்லாமே ஒரு சுழற்சி தான், சுழற்சி ஓடிக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சுழற்சிங்கிறது ஒரு விளையாட்டை தவிர வேறு என்னவா இருக்க முடியும்? இதுதான் அப்படின்னு எதையுமே நிறுத்த முடியாது. இது ஒரு தீராத விளையாட்டு. கிருஷ்ணனை தீராத விளையாட்டு பிள்ளை அப்படின்னார்கள். அழகிலா விளையாட்டு உடையார் அப்படின்னு கம்பன் வந்து ராமனை சொல்றார். லலிதை என்று சொன்னால் விளையாடுகிறவள் என்று பொருள். அவள் இந்த பிரபஞ்ச, அவளுக்கு எல்லாமே விளையாட்டு தான், சுனாமி உட்பட விளையாட்டு தான். நமக்கு அது சீரியஸான அஃபேர். அவளை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நீங்கள் இதை எப்படின்னு யோசிச்சு பார்ப்பேன். வாஷ் பேசினில் திடீர்னு இப்படி திரும்பி பார்த்துன்னு நம்ம கையை அலம்புறோம். வாஷ் பேசினில் உள்ள என்ன இருக்குன்னு நம்ம கவனிக்கலை. இப்படி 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 பார்த்தோன்னு யாரையோ யார்ட்டையோ பேசிட்டு இப்படி அப்படி கையை உள்ள 100 எறும்பு இருக்கும், நமக்கு தெரியாது. அந்த 100 எறும்புக்கு கதை முடிஞ்சு போச்சு. நீங்கள் வாஷ் பேசினில் தண்ணீரை திறந்த உடனே அந்த 100 எறும்புக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு புயல்னு அடித்தா என்னவோ அதுக்கு அது வாஷ் பேசின் தான் புயல். அந்த எறும்புக்கு வாஷ் பேசினில் வர தண்ணி தான் புயல். இப்போ எறும்புக்கு எப்படி அது புயல் ஆயிடுத்தோ, ஆனால் நமக்கு அது வாஷ் பேசின் தண்ணி ஆயிடுத்தோ, அது மாதிரி நமக்கு எது சுனாமி சூறாவளியோ அது யாருக்கும் வாஷ் பேசினாக இருக்கலாம், கவனிக்காமே நடந்திருக்கலாம் அந்த காரியம். அதை எப்படி சீரியஸாக எடுத்துக்க முடியும்? நம்ம எங்கேயோ வேடிக்கை பார்த்துன்னு திருப்பிட்டோம், அது 100 எறும்பு போயிடுத்து அதுக்குள்ளே இருந்தது. அது மாதிரி என்னமோ ஒரு பயல் அடிச்செடுத்து ஒரு 100 பேர் 600 பேர் செத்து போயிட்டான், புள்ளி விவரமாக போயிடுத்து எல்லாமே. அப்போது புள்ளி விவரம் எறும்புல சேகரிக்க முடியலேங்கிறதுக்காக அது மட்டம்னு அர்த்தம் இல்லை. சேகரிச்சுட்டதாலேயே நாம் ஒஸ்தின்னு ஒன்றும் அர்த்தமே இல்லை. எல்லா சம்பவங்களும் நடக்கக்கூடியவை, எல்லா சம்பவங்களும் முடியக்கூடியவை. ஆனாலும் மரணம் பெரிய விஷயம் அல்ல. காரணம், மறுபடியும் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த சுழற்சியை பூர்ணமாக புரிந்து கொண்டு இறைவனுடைய திருவிளையாடலை அனுபவிக்க தெரிந்தவர்கள், புரிந்து கொள்ளுகிறவர்கள் பெருமை உடையவர்களாக மாறுகிறார்கள், ஞானம் உடையவராக மாறுகிறார்கள். அது ஒரு கோணம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, அம்பிகையினுடைய பல்வேறு குணநலன்களை நாம் அறிவதற்கு அது எடுத்து தருகிறது. என்ன மிகப்பெரிய குணநலன் அப்படின்னு கேட்டால், கருணா ரசசாகரா அப்படின்னு. கருணை என்கிற ரசத்தினுடைய கடலாக விளங்குகிறவள். அதான் ரொம்ப அதிகமான அவருடைய பெருமை. ஒவ்வொரு தேவதைக்கு ஒவ்வொரு விதமான தனித்த சிறப்பு இருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டால், அம்பிகையை பொறுத்த வரையில் அவள் கருணையினுடைய மொத்த வடிவமானவள்.
லலிதா திரிசத்தில கருணாமிருதசாகரா அப்படின்னு வரும். கருணை என்கிற அமிர்தத்தின் சாகரமாக விளங்குகின்றவள் அப்படின்னு. அது என்ன ஒரு அழகு அப்படின்னு கேட்டால், அது இருக்கிறது, கருணை கடலாக அது இருக்கிறது. கடல் அப்படியே தான் இருக்கு. ஆனால் அதுலேருந்து ஆவியாகி அது மழையாக வந்து இந்த பூமிக்கு வந்து கொடுக்கிறது. தான் கொடுக்கிறோம் என்றெல்லாம் கடல் ஒன்றும் பெருசாக அலட்டிக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த கடல் இல்லைன்னா இங்கே எங்கேயுமே தண்ணி கிடையாது, யாரும் வாழவே முடியாது. அப்படித்தான் கருணை செய்கிறோம் என்கிற ஒரு விதமான வெளிப்பாடும் அம்பிகை இடத்துல கிடையாது. ஆனால் அவளிடத்துல இருந்து கருணை எப்போதும் இந்த உலகத்திற்கு பொங்கி வழிந்து கொண்டே இருக்கிறது. அப்படி கருணை கடலாக இருக்கிறவள் வற்றாத கருணை. இப்ப சில பேருடைய கருணை என்னன்னா ஒரு எல்லையில வற்றி போயிடும். நாமளே வச்சுங்கோ, இன்றைக்கு யாராவது தானம் கேட்டால் இல்லைன்னு சொல்லப்படாது, கொடுத்துடணும். ஏன்னா நம்ம அப்பா இறந்த நாளாக இருக்கும், இல்லை அம்மா இறந்த நாளாக இருக்கும். ஸோ அவள் இறந்ததுக்கு thank பண்ணுறதுக்கு வசதியாக நமக்கு நிறைய சொத்து எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கா, அதை thank பண்ணணுமோ இல்லையோ. அதனால் நம்ம யார் என்ன கேட்டாலும் நாம் கொடுத்துட்றது, தானம் கொடுத்துட்றது. இன்றைக்கி வந்து இல்லைன்னு சொல்லப்படாதுன்னு ஒரு பிரதிஜை பண்ணியிருப்போம் நாம். ஏன்னா அவளே இல்லாமல் போயிட்டதுக்கப்புறம் நாம் எதுக்கு இல்லைன்னு சொல்கிறது அப்படின்னு ஒரு பிரதிஜை பண்ணியிருப்போம். யாராவது ஒருத்தர் அங்கேருந்து வருவா, சரி உடனே பெருந்தன்மையாக ஒரு 5 ரூபா நோட்டை எடுத்து இப்படி தாராளமாக போடுவோம், வச்சுக்கோ அப்படின்னு. இது நம்ம கருணை ரச சாகரம் இல்லையா, கொடுத்துட்டோம் நாம் அன்றைக்கி 5 ரூபாய் அவன் வாங்கின்னு போயிட்டான். அடுத்தாப்புல இன்னொருத்தன் வந்தால் அவனுக்கு ஒரு 5 ரூபா போடு, இந்த நீ சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறோம். இப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது முதல் நாள் திரும்ப செகண்ட் ரவுண்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. என்ன முட்டாள்னு நினச்சிட்டேன் நீ, எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினச்சிட்டேன் நீ இப்போ தானே கொடுத்த உனக்கு மறுபடியும் வரி. அவன் சொன்னான் மறுபடியும் பசிக்கிறது, நீ அப்போ கொடுத்து சாப்பிட்டேன், டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டேன், 12 மணி ஆகிடுத்து, மறுபடியும் பசிக்கிறது. நான் ஒரு தடவை 5 ரூபாய்க்கு என்ன சாப்பிட முடியும்னு நினைக்கிறேன், பசிச்சு திரும்ப வந்தேன், நம்ம ஒத்துக்குவோமோ? சரி ரெண்டாவது தடவை வந்துட்டேன், நான் இல்லைன்னு சொல்கிறது இல்லைன்னு இன்றைக்கி ஒரு சபதம் பண்ணியிருக்கேன், அதனால் போனால் போகிறதுன்னு உனக்கு கொடுக்குறேன், இன்னொரு தடவை வரப்படாது. கருணையில் என்ன லிமிட்டேஷன்? நீ இன்னொரு தடவை வரப்படாதுன்னா அவனுக்கு இன்னொரு தடவை பசிக்கப்படாதுன்னு ஏதாவது விதி இருக்கா? இன்னொரு தடவை நம்மக்கிட்டே கேட்கப்படாதுன்னு ஏதாவது ரூல் இருக்கா? அது ஒன்றுமே இல்லை. இல்லை, நம்ம கொடுக்குறேன்னு சொன்னால் கூட ஒரு தடவை கொடுப்போம், 2 தடவை கொடுப்போம், மூணாவது தடவை வந்தால் கொடுப்போம். என்ன இழிச்சவாய் நினச்சிக்கிட்டேன், வந்து வேறு எதுவுமே ஆள் உலகத்தில் ஆப்பு இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது, முதல்ல தெரிஞ்சுக்கோ. நான் ஒன்றும் அப்படி ஏமாந்து போக தயாராக இல்லைன்னு மூணாவது 5 ரூபா நம்ம சொரூபம் வெளிப்பட்டுடும் இல்லையா? ஆனால் இப்போ நம்ம கோயிலில் போய் திரும்பி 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 எத்தனை தடவை கேட்குறோம், எத்தனை கேள்வி கேட்குறோம், எத்தனை உதவி கேட்குறோம். ஏதாவது கேட்டாலும் அவள் கோவப்படுறாளா, எரிச்சல் படுறாளா, என்ன என்னையே வந்து பிராணனை வாங்குறியே அப்படிங்கிறாளா? கருணா ரச சாகரான்னு. ஏன்னா கடல் ஒன்று தான் வற்றாதது. அது எத்தனை முறை ஆனாலும் மேகத்தை அள்ளி அள்ளி மழையை பூமிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. நான் எத்தனை தடவை தான் கொடுப்பேன் அப்படின்னு ஒன்றும் கடல் ஒன்றும் வருத்தப்பட்டதே கிடையாது. அது எல்லையற்றது, முடிவற்றது, கொடுத்து கொண்டே இருப்பது, ஒருபோதும் சலித்து கொள்ளாது.
அந்த கருணையினுடைய மொத்த வடிவமாக அம்பிகை இருக்கிறாள் என்பது ஒரு சிறப்பு. இன்னொன்று, அழகினுடைய மொத்த வடிவமாக அவள் இருக்கிறாள் என்பது இன்னொரு பெரும் சிறப்பு. அவளுடைய ஒவ்வொரு நாமத்தையும் அனுபவித்து அனுபவித்து படிப்பது தான் சகஸ்ரநாமம் படிக்கிற சரியான முறை. இப்போ சில பேர் வந்து காலம்பரை இருக்கிற அவசரத்துக்குள்ளே சகஸ்ரநாமத்தை சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு ஏகப்பட்ட வேலையும் பார்த்துட்டு அதையும் சேர்த்து ஷேவ் பண்ணிட்டு சகஸ்ரநாமம் சில பேர் சொல்லுவாள். இன்னும் என்னெல்லாமோ உண்டு, என்னென்ன அமக்கலம் பண்ண முடியுமோ அத்தனை அமக்கலும் பண்ணுவாள். அம்பாள் பரிதாபமாக மேலேருந்து பார்த்துட்டு இருப்பாள், எப்போ முடிப்பான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு பரபரப்பு, ஒரு ஓட்டம். நான் ஒன்றும் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் அப்படின்னு. என்னால் தனியாக நேரம் ஒதுக்க முடியல, அதனால் எப்பப்போ முடியறதோ நான் சேர்த்து சொல்கிறேன்னு சொல்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, நான் தப்புன்னு சொல்ல. ஆனால் சகஸ்ரநாமம் சொல்கிறேன்னே உட்காந்து, ஆனால் சகஸ்ரநாமத்தை எவ்வளோ வேகமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக முடிச்சுட்டு வேறு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், அந்த கமிட்மெண்ட்டுக்காக போகணும் அப்படின்னு சில பேர் ஐயோ இன்னும் இருக்கே, ஐயோ இன்னும் இருக்கே, ஐயோ இன்னும் இருக்கே, அது முடியவே மாட்டேங்கிறதே, புரட்ட புரட்ட பக்கம் பக்கமாக வந்துட்டே இருக்கே அப்படின்னு வருத்தமாக சொல்லுவாள். அது எதுக்கு அந்த வருத்தம்? இது எப்படி அனுபவித்து சொல்லணும் அப்படிங்கிறத தமிழில் ஒரு பாட்டு இருக்கு. அபிராமி அந்த அதில் அபிராமி பட்டர் பாடுறார், கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம். நீங்கள் நாமம் சொல்வதுன்னு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க இது வரைக்கும், நாமத்தை சொல்லுகிறேன் அப்படின்னு. ஆனால் நான் நாமத்தை கற்கிறேன். கற்பதற்கும் சொல்லுவதற்கும் என்ன வித்தியாசம்? சொல்வது என்பது ஒரு முறை சொல்வது, கற்பது என்பது அதை ஒவ்வொரு முறை சொல்லுகிற போதும் ஒரு புதிய அர்த்தத்தை புரிந்து கொள்வது கற்பது. எவ்ரி டைம் அதை திரும்ப கேட்கிற போது அதுக்கு இன்னொரு அர்த்தம் கிடைக்கும். அடடா, இந்த நாமாக்குள்ள இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா, இந்த நாமாக்குள்ள இப்படி ஒரு அனுபவம் இருக்கா, இந்த திருப்பெயருக்குள்ள இப்படி ஒரு சுகம் இருக்கா, இப்படி ஒரு ஆழம் இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு முறை அனுபவிக்கிற போதும் புதிய புதிய ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய வலிமை உடையது எதுவோ கற்பது உன்னாமம். இப்போ எங்கள் ஊர் தமிழில் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து திருக்குறள் ஆரம்பிச்சுடுவாங்க. திருவள்ளுவர் திருக்குறள் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பம். 6th வருவார், 7th வருவார், 8th வருவார், 9th வருவார். இவன் என்ன பாஸ் பண்ணிகிட்டே போனாலும் அவரும் பாஸ் பண்ணிகிட்டே வந்துடுவார். அவரும் யோசிப்பான், இவர் 8th நிற்க மாட்டாரா, 7th நிற்க மாட்டாராலாம் பார்ப்பான். அதெல்லாம் முடியாது. 10th standard வருவார். கஷ்டப்பட்டு அவன் காலேஜில் போய், காலேஜ்லேயும் தமிழ் ஒரு பாடம் உண்டு, செகண்ட் இயர் வரைக்கும் உண்டு. அங்கே போனால் அங்கேயும் திருவள்ளுவர் வந்து உட்காந்துருப்பார். என்னன்னா இந்த மனுஷன் போகவே மாட்டேங்கிறாரு, எல்லா இடத்துக்கும் வராரு அப்படின்னா அதே அதிகாரம் கூட திரும்ப வரும். முதல்ல படித்த அறந்தலியுறுத்தல் அதிகாரமே கூட பியூசியில் வரும், பிஏ தமிழ் எடுத்தால் பிஏல வரும், ஏன் எம்ஏ தமிழ் எடுத்தால் கூட வரும். திரும்ப திருவள்ளுவர் வந்து உட்காந்துக்குவார். என்ன அர்த்தம்? இந்த திருவள்ளுவரை நீங்கள் அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி படிக்க படிக்க அந்தந்த வயசுக்கு தகுந்த அர்த்தம் உண்டாகும். அதான் திருக்குறள் இருக்கிற சிறப்பு. மந்திர நூல்கள் எல்லாத்துக்குமே இருக்கிற ஆற்றல் என்ன, இதுக்கு இதுதான் அர்த்தம்னு ஒரே ஒரு அர்த்தத்தோடு முடிஞ்சு போகாது. நீங்கள் அதை படிக்க படிக்க அதுக்கு வெவ்வேறு அர்த்தம் கிடைக்கும். இப்போது நெருநல் உளன் ஒருவன்.